ஹர ஹர நம பார்வதி பததே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய் விக்ன விநாயகமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, விஸ்வநாத மூர்த்திக்கு, விசாலாட்சி மாதா கி, அன்னபூரணி மாதா கி, கால பைரவ மகாராஜ் கி, கங்கா மையா கி. விஸ்வேஷம் மாதவம் துண்டிம் தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காசீம் குகாம் கங்காம் பவானி மணிகர்ணிகாம். பாரத தேசத்தினுடைய புண்ணிய பூமியில காசி கஷேத்திரம்ங்கிறது அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். காசி ஜென்மால மிகுந்த புண்ணியம் பண்ணியிருக்கிறவாளுக்கு வாய்க்கிறது. ஒரு க்ஷேத்திரத்தினுடைய மகிமைய மகத்துவத்தை சொல்றத ஆயிரம் தலையுடைய ஆதிசேஷனால கூட சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பல பெருமைகள் தன்னுள்ள இருக்கக்கூடிய புண்ணிய பூமி காசி. இங்க சுவாமி ரொம்ப அபூர்வமான மூர்த்தி, சுயம்பு மூர்த்தி. காசியில எல்லாமே விசேஷம். அது என்ன விசேஷம்னா, நம்ம பூமியில கால் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அங்க ஒரு சிவலிங்கம். ஒரு ஒரு ஊர்ல ஒண்ணு ஒண்ணு சொல்லுவா. இந்த ஊர்ல ஒருத்தர் ஒருத்தர் பாக்கிறதே மகாதேவ் அப்படிம்பா, முகமன். சிதம்பரத்துல இருக்கிறவாள்லாம் சித்சபேசா அப்படிம்பா. அது மாதிரி அந்தந்த ஊர்ல இருக்கிறவா, திருவையாறுல இருக்கிறவா பஞ்சநதீஷா அப்படிம்பா, ஐயாரா ஆரூரா அப்படின்னு. அது மாதிரி அந்த க்ஷேத்திரத்துல இருக்கிறவா இந்த க்ஷேத்திரத்துல ஒருத்தர் ஒருத்தர் முகமன் அதுதான் சொல்லுவோம். அதனால இது பெரிய சிவலோகம். இது காலில் செருப்பு போட்டுன்னு நடக்கப்படாது இந்த ஊர்ல. நம்மளால முடியலையேங்கிறதுனால நம்ம நடந்துட்டு இருக்கோம். நீங்க எங்கெங்கெல்லாம் காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் சிவலிங்கம் இருக்கு. காசியில மட்டும் சிவன் கோவில் ஒன்பது கோடி சிவாலயம் இருந்திருக்கு. ஒன்பது கோடி சிவலிங்கம் இருந்தது. ஒத்தொத்தர் யார் யாரெல்லாம் வராலோ அவாவா சப்த ரிஷிகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். விஸ்வநாதரை எல்லாருமே தொடலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம வெளியில இருந்து தரிசனம் பண்ணலாம், உள்ள போய் பார்க்கலாம், அதனுடைய கால நேரம். காரணம் என்னன்னா, கங்கையில ஒருத்தர் குளிச்சால் ஸ்நானம் பண்றா அப்படின்னா அவ பரிசுத்தம் ஆயிடுறா. அதான் சொல்றது, சுத்தம் பாகவதாசான்னம், சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது.
சுத்தம் பாகவதாசான், மகான்கள்லாம் சாப்பிட்ட பிற்பாடு தரக்கூடியது, அதுக்கு பிரசாதம்னு பேர். சுத்தம் பாகீரதி ஜலம், கங்கா ஜலத்தை எடுத்துட்டு போய் உங்களுடைய வீட்டுல வைக்கிறேன். உங்க ஜென்மா, உங்க புள்ள, உங்க பேரன், அவனோட புள்ள, அவனோட பேரன்னு உங்களுடைய பத்து தலைமுறைக்கு அந்த தீர்த்தம் கங்கா ஜலம் ஒத்துணூண்டு புழு வராது, அப்படியே இருக்கும். தயார் பண்ற பிஸ்லரி பாட்டில்ல மேனுஃபேக்சரிங் டேட்டு போடுறான், எக்ஸ்பிரி டேட்டு போடுறான். எக்ஸ்பிரியே ஆகாத ஒரு தீர்த்தம் கங்கா தீர்த்தம். எத்தனை யுகமானாலும் அப்படியே இருக்கும். நிறைய சாட்சி இருக்கு. அதனாலதான் சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம். மகாவிஷ்ணுவனுடைய சரணத்தை யார் பற்றலையோ, யார் பூஜை பண்ணலையோ அவ சுத்தமா இல்லையா. ஏகாதசி விரதம் ஜென்மா முழுக்க இருக்கணும், வைகுண்ட ஏகாதசிலையாவது இருக்கணும், அதுவும் விட்டுட்டோம்னா மோகினி ஏகாதசிலையாவது இருக்கணும், அதுவும் விட்டுட்டோம்னா கைசிக ஏகாதசியில இருக்கணும், அதையும் விட்டோம்னா ஜென்மால ஒரு முறையாவது இருக்கலாம். சுத்தம் ஏகாதசி விரதம். இப்படியாக இந்த வாக்கின்படி இந்த க்ஷேத்திரத்துல ஓடக்கூடிய கங்கை, இங்க இருக்கக்கூடிய சுவாமி, மற்ற ஜலத்துக்கும் கங்கை ஜலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எலும்பு, இந்த உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு மண்ணுல புதைச்சா கூட சீக்கிரமா அது செதமாகாது, எத்தனையோ காலமாறுது. ஆனால் அஸ்தி செத்த பிற்பாடு இருக்கக்கூடிய அந்த எலும்பை கொண்டாந்து வச்சு கங்கா ஜலத்தை எடுத்து அதன் மேல ஊத்தினா அது கரைஞ்சுவிடும். அப்பேற்பட்ட ஆற்றல் கங்கையை தவிர வேற எந்த நதிக்கும் கிடையாது. ஏன் சார் இங்க சம்பந்தமே இல்ல வரோம் வேடிக்கை பார்த்துட்டு நம்ம போயிடலாமேனாக்க, இந்த யாத்திரை சாஸ்திரோக்தமான யாத்திரை. உங்களால இந்த யாத்திரை எந்த அளவுக்கு உணர முடியும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வார்த்தை சொல்றது திரிராத்திரம் ஜாஹ்ணவி தீரே, மூணு இரவு கங்கையின் நதிக்கரையின் அருகில் தங்குக. பாஞ்சராத்திரந்து யாமுனே, அஞ்சு நாட்கள் யமுனை கரையில் தங்குக அப்படின்னு இருக்கு. அதனால மூணு நாள் இங்க தங்கினாதான் நீங்க காசி யாத்திரை பண்ணின பலனும் அனுகிரகமும் உண்டு. அதனாலதான் மூணு நாள் இங்க தங்குறோம். வேலை இருக்கு, வேலை இல்லை, இந்த க்ஷேத்திரத்துல இருக்கிறதே விசேஷம்.
அந்நக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசியாம்து வினசதி, வாரணாசியாம்து பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி, கும்பகோணஸ்ய பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி. எங்கெங்கையோ யார் யாரையோ திட்டினது, பேசினது, வெசது, அடிச்சது, திருடினது, அபகரிச்சது, கொலை பண்ணினது, பிரம்மஹத்யாதி பாவங்கள் பண்ணது, அம்மாவுக்கு சாப்பாடு போடாம இருந்தது, தம்பிய காலால எட்டி உதைச்சது, அடுத்தவனோட சொத்தை அபகரிச்சதுன்னு இருக்கக்கூடிய பண்ணி இருக்கக்கூடிய கொலை, களவு, மகாபாதகங்கள். சூது கூட மகாபாதகத்துக்கு சமானம்னு சாஸ்திரம் சொல்றது. நான் சும்மா தானப்பா அதை கையில வச்சிருக்கேன். கத்திய குழந்தை கையில கொடுங்க, குழந்தை தான் கத்தி கேட்கறது கொடுக்கலாமா? அவ கையில விளையாட்டு பொருள் தான் கொடுக்கலாம். கத்தியை கொடுத்தா அதை என்ன பண்ணும்? முதல்ல தீட்டி பார்க்கும், நன்னா இருக்கான்னு பார்க்கும், என்ன பண்ணிடுறோம், கையை விட்டுடுறோம். அது மாதிரி இது எல்லாமே மகாபாதகம். நான் சொல்லல. சொர்ணஸ்தேய, சுராபான, குருதல்பகமன, பிரம்மஹத்யா அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு வருது. அதெல்லாம் இதெல்லாம் படாது. அதெல்லாம் எங்க போறதுன்னா காசியில வந்து காசியில இருக்கக்கூடிய காத்து மனுஷனோட மேல பட்டால் போறோம். காசி காத்து பட்டா போறோம். அதான் இந்த க்ஷேத்திரம். அந்நக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திர வினசு. இதை மீறி நீங்க புண்ணியக்ஷேத்திரங்கள்ல போய் கோவில்ல போய் தூஷிப்பா, கோயிலா வச்சிருக்கான் அதை பண்ணல, அங்க போய் திட்டுவா, அர்ச்சகரை திட்டுவா, வாசல்ல இருக்கிற திட்டுவா, இவாளே போய் பூவை போடுவா, நான் பண்ணினா என்ன அப்படிம்பா. நம்ம ஊருக்குன்னு ஒரு சட்டம் இருந்தா அந்த சட்டத்தை மதிக்கணும். ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் கையெழுத்து எனக்கு போட தெரியும், நான் போட்டேன்னா உள்ள கொண்டு போய் வச்சிருவான். டவாலி பண்ற வேலையை நான் பண்ணாக்கா அழிச்சுன்னு போயிடுவான். யார் யாருக்கு என்னென்ன அதிகாரமோ அது. புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசியாம் வினசு. அப்படி பல க்ஷேத்திரங்கள்ல பண்ணி இருக்கக்கூடிய பாவங்கள் வாரணாசி வந்தால் நிவர்த்தி. அது என்ன வாரணாசின்னு இந்த ஊருக்கு பேருனா, இந்த ஊருக்கு நிறைய பேர். வருணா அசி அப்படிங்கிற ரெண்டு நதி வந்து சேர்றதனுடைய இடைப்பட்ட பகுதியில இந்த நகரம் இருக்கு. வருணா அசி, வாரணாசி, இதுக்கு நடுவுல இந்த நகரம் இருக்கு. அந்த நகரத்துல நீங்க என்ன பண்ணினாலும் பல கோடி புண்ணியம். ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு ரூபாய் கொடுக்கிறேன், முடியாதவனை பார்த்து இறக்கப்படுறேன், ஒரு சொம்பு தண்ணி வாங்கி கொடுக்கிறேன், அவனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்றேன், யாரையும் தூஷிக்காம இருக்கேள். இங்க நிறைய பகவான் கண்ணுல எதையும் காமிக்க மாட்டான், அயோக்கியத்தனத்தை தான் காமிப்பான். இதை பார்த்துட்டு தான் அங்க வந்து சொல்லுவான், பார்த்தா பார் சுத்தமா இல்ல, அதுவா இல்ல, அப்படி இல்ல. சுவாமி காமிக்கவே மாட்டார். நம்மளோட வேலை கங்கா ஸ்நானம், சுவாமி தரிசனம். மீதி அங்க நடக்கக்கூடிய எதை பத்தியும் நமக்கு கவலை கிடையாது. ஏன்னா இந்த மூணு க்ஷேத்திரங்கள் பிரயாகை, காசி, கயாவுல தீட்டு, விழுப்பு, மடி, எச்சல், சுத்தம் கிடையாது.
இதெல்லாம் எதுவும் கிடையாது, எப்பயுமே சுத்தமா இருக்கு. அதனால தான் பணத்தை தொட்டுட்டு கோவில் உள்ள போவோமா? பணத்தை தொட்டுட்டு காசியில கோவில் உள்ள போகலாம். என்ன காரணம்? இங்க மறிக்கக்கூடிய உயிர்கள் நேரா கைலாயத்துக்கு போறது. அப்பேற்பட்ட புண்ணிய கஷேத்திரம். நிறைய காசியை பத்தி அப்பப்போ உங்களுக்கு நிறைய தகவல்கள் சொல்லிட்டே இருப்பேன். ஒரே நேரத்தை சொன்னேன்னா உங்களால கிராஸ் பண்ணிக்க முடியாது. சக்கரை பொங்கல் பத்து கிலோ பண்ணுவா, நான் ஒத்தனே சாப்பிடுவேன்னு கேட்டாக்க ஐசியூ அழிச்சுட்டு போயிடுவா. நான் சாப்பிடுறது ஒரு கரண்டி தான் சாப்பிடுவேன். அது மாதிரி காசி கஷேத்திரத்துல அவ்வளவு மகத்துவங்கள் இருக்கு. மத்தியானம் சில பத்து நிமிஷம் திருப்பி அனுபவிச்சுட்டு போறதே தான் இதனுடைய அபூர்வமான விஷயங்களை மேற்கொண்டு நம்மளால அனுபவிக்க முடியும். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரத்துல காலையில கங்கா ஸ்நானம், கங்கா ஸ்நானம் அவ்வளவு விசேஷம். இது சிவபூமி. இந்த ஊர்ல இருந்து நல்ல மதுரமா இருக்குன்னு பட்சணங்கள் வாங்கிட்டு போகக்கூடாது, சாப்பிடுற பொருள் வாங்கிட்டு போகக்கூடாது. என்ன காரணம்னா இங்க சாப்பிடலாம், இது மகா ஸ்மசானம். இங்கேருந்து நீங்க எதை எடுத்துட்டு போனாலும் சாப்பிடுற பொருள் ஆத்துக்கு எடுத்துன்னு போய் பார்த்தல்னா அது உள்ளுக்குள்ள சின்னதா புழு இருக்கும். அதனால இந்த ஊர்ல மட்டும்தான் தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவா, சிவன் சொத்து அது இந்த க்ஷேத்திரத்துக்கு தான் பொருந்தும். அதனால இங்க எல்லாமே சிவபெருமானுக்குரியது. இங்க பைரவர் இருக்கார். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னேன், சார் அங்கங்க ஏதோ பண்றோம், காசிலே வந்து நம்ம பண்ணிட்டோம்னா என்ன சார் பண்றோம்? கவலைப்படவே வேண்டாம். இந்த க்ஷேத்திரத்துல பண்ணாக்க அந்நியக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசாந்து வினசதி, வாரணாசாந்து பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி. காசியிலேயே நீர் ஏதாவது பண்ணிட்டேன்னா கவலைப்படாதீங்க. கும்பகோணத்துல வந்து மகாமகா குளத்துல ஸ்நானம் பண்ணி கும்பேஸ்வரரை பார்த்து மங்களாம்பிகையை பார்த்து எத்தனை அழகா மங்களா நின்றுட்டு இருப்பா, பார்க்க பார்க்க பார்த்துட்டு இருக்கலாமே, பார்த்தோம்னா முடிஞ்சு போயிடும். சார் கும்பகோணத்துல இருந்தாக்கா அங்கேயே சரியா போயிடுமா. அதனால அப்பேற்பட்ட நம்மளாம் அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோங்கிற பெருமை வாத்சல்யம். சோழ நாடு சோறுடைத்து, சோறுன்னா மோட்சம்னு பேர், சாப்பாடுன்னு அர்த்தம் எல்லாரும் அதான் நினைச்சிட்டு இருக்கா. சோழ நாட்டில் பிறந்தால், இருந்தால், வசித்தால், நினைத்தால், எண்ணினால், பூஜித்தால், பார்த்தால் மோட்சமா. வரவா அத்தனை பேருக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு திவ்யக்ஷேத்திரம் சோழ நாடு. சோழ நாட்டில இருந்து நாமெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்திருக்கோங்கிறது நமக்கு ஒரு பெரும் பெருமை. நமக்கு நம்ம ஊர்ல இருந்து வந்தவா நிறைய திருப்பணி இங்க பண்ணிருக்கா. நம்ம ஊர்ல இருந்து வந்த குமரகுருபரர் தான் காசியே நமக்கு மீட்டு கொடுத்த பெரும் பெருமைக்குரியவர். நிறைய சொல்லலாம். அப்பேற்பட்ட விசேஷங்கள் காசிக்கே உரித்தான மகத்துவமா இருக்கு. சுவாமி அனுபவிப்போம். அனுகிரகம் அத்தனை பேருக்கு உண்டாக்கி தரப்போறது சுவாமியுடைய சங்கல்பம். ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.